ஹாய். நல்லா தூங்கி எழுந்த உடனே நமக்கு கிடைக்கிற புத்துணர்ச்சி இருக்குதே, அதுக்கு ஈடு இணை வேற எதுவுமே கிடையாதுங்க. எப்படி இந்த புத்துணர்ச்சி நமக்கு கிடைக்குது நம்ம தூங்கும்போது? முதல்ல நம்ம மூளையை எடுத்துப்போம். மூளை ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம வேலை செய்யும் போது மூளையில நமக்கு தேவையான தேவையில்லாத பல விஷயங்கள் சேர்ந்து போகுதுங்க. நம்ம தூங்கும்போது மூளை என்ன பண்ணுது, இந்த விஷயங்களை எல்லாம் அலசி ஆராய்ந்து நமக்கு தேவையான விஷயங்களை மட்டும் ஒரு இடத்துல அப்படி டைரியில் எழுதுற மாதிரி எழுதி வச்சுக்கிட்டு மிச்ச விஷயங்களை எல்லாம் எடுத்து தூர போட்டுக்கிட்டு மூளையை நல்லா சுத்தப்படுத்தி அடுத்த நாள் வேலை செய்யறதுக்கு ரெடி பண்ணி வச்சுடுது. சரியா? நம்ம உடம்புல என்ன நடக்குது? உடம்பு ஃபுல்லாக செல்கள் இருக்குதுங்க. செல்கள்ங்கிறது உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா, நம்ம எவ்வளோ பெரிய வீடு இருந்தாலும் வீடு கட்டுறதுக்கு செங்கல்கள் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்க. ஒரு செங்கலை ஒரு செங்கல் ஒரு செங்கல்னு வச்சு நிறைய செங்கலால் எவ்வளோ பெரிய வீடு கட்டுறோம். அதே மாதிரி அந்த செங்கல் மாதிரி தான் நம்ம செல்கள் உடம்பு ஃபுல்லாக இருக்குது. கோடிக்கணக்கான செல்கள் இருக்குது. இது தினம் வேலை செய்யும் போது இதில் நிறைய செல்கள் பழுதாகி விடுகின்றன. சரியா? இந்த பழுதான செல்களை நம்ம தூங்கும்போது பழுது நீக்கி ரிப்பேர் பண்ணி அல்லது புதுசாக செல்கள் புது செங்கல்களை கொண்டு வந்து வச்சு நம்ம உடம்புக்கு தேவையான ஆரோக்கியத்தை கொடுக்குது தூக்கம். இந்த தூங்கும்போது இந்த செல்கள்லாம் பழுது நீங்கி ரிப்பேர் ஆகி நல்லா ரெடியாக அடுத்த நாள் வேலை செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கு. சரியா? இன்னொரு வேலையும் நடக்குதுங்க. நம்ம இதில் நம்ம உடம்புல பிட்யூட்ரின்னு ஒரு கிளாண்ட் இருக்குதுங்க. நாளம் இல்லாத சுரப்பின்னு சொல்லுவோம். அதுலேருந்து குரோத் ஹார்மோன் அப்படிங்கிற ஒரு சத்து உற்பத்தி ஆகுது. இந்த குரோத் ஹார்மோன் தான் நம்ம உடம்பு வளர்றதுக்கு, நம்ம எப்படி சின்ன குழந்தையா இருந்தவங்க இவ்வளோ பெரிய ஆளாயிட்டோமே எப்படி, அது இந்த குரோத் ஹார்மோன்னால தான் வருது. இது ராத்திரி நம்ம தூங்கும் போது தான் உற்பத்தி ஆகிறது. இந்த குரோத் ஹார்மோன் உற்பத்தி நமக்கு ரொம்ப ரொம்ப தேவைங்க. அது நம்ம தூங்கும் போது தான் கிடைக்குது. ஸோ தூக்கம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு ஆரோக்கியமான செயல்பாடு. ஆரோக்கியமாக தூங்குவதனால தான் இந்த புத்துணர்ச்சி நமக்கு வந்து கிடைக்குது. அதனால ஆரோக்கியமாக தூங்க எல்லாரும் கற்றுக்கணும். ஓகே.